அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, TNPSC Group 1 Group 2 Prelims பொதுத்தமிழிலிருந்து உடுமலை நாராயண கவியை பற்றி பார்க்கலாம். ஸோ இவருடைய இயற்பெயர் நாராயணசாமி. இவருக்கான சிறப்பு பெயர்கள் அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர். உடுமலை நாராயண கவி வாழ்ந்த காலம் 25/9/1899 23/5/1981. இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா கிருஷ்ணசாமி முத்தம்மாள். கிருஷ்ணசாமி முத்தம்மாள். இவர் பிறந்த ஊர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள உடுமலைப்பேட்டை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டை. உடுமலை நாராயண கவி பாடல் எழுதிய திரைப்படங்கள் பார்த்தோம் அப்படின்னா வேலைக்காரி, நல்ல தம்பி, மனோகரா, காவேரி, தூக்கு தூக்கி, மாங்கல்ய பாக்கியம், எங்கள் வீட்டு மகாலட்சுமி, ஆதிபராசக்தி, ஓர் இரவு, பராசக்தி, பிரபாவதி, சொர்க்கவாசல், தெய்வப்பிறவி, சித்தி, இரத்த கண்ணீர், தேவதாஸ்.